கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஒரு உயிர்த்தெழுந்த ஆண்டவரை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்குள்ள ஒரு பெரிய தரிசனம் உருவாகிறது. தரிசனம் உருவாகிறது, தேவ தரிசனம் உருவாகிறது. அவன் தேவ சாயலாய் மாறுகிற ஒரு அனுபவம் அவனுக்கு உண்டாகிறது. ஆன அப்படினாலே அவன் சபையினுடைய போதகனாயிருக்கட்டும், மெய்ப்பராயிருக்கட்டும், ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
ஒரு ஊழியக்காரனுடைய ஆதங்கம், துடிப்பு. முதல் காரியத்தில் பார்த்தோம், கிறிஸ்து உருவாக வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு. ரெண்டாவது, உருவாக்கப்பட்ட அந்த மனுஷனையோ மனுஷியோ கற்புள்ள கன்னிகையாக மாற்ற வேண்டும். கற்புள்ள கன்னிகையாக மாற்ற வேண்டும். அதான் பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு நியமிக்க தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் அப்படின்றார். அப்படி வைராக்கியம் என்ன? ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஊழியக்காரனுடைய பாரம், துடிப்பு, தரிசனம் எல்லாமே எதுல இருக்குன்னா கிறிஸ்துவுக்கு கற்புள்ள கன்னிகையாக உருவாக்க வேண்டும். உங்க வாழ்க்கை வீணாய் போய்விடக்கூடாது. பார்த்தீங்களா? நீங்க பட்ட பிரயாசம் எல்லாம் வீணா போயிடக்கூடாதுல்ல. அதனால தான் அவர் சொல்றாரு, கற்புள்ள கன்னிகையாக உருவாக்கும். இந்த சங்கீதம் 45:10 சொல்வாரு, குமாரத்தியே கேள், உன் தகப்பன் வீட்டையும் உன் ஜென்ம தேசத்தை மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தில் அங்கே வாசிக்கிறோம். சங்கீதம் 45. ஒரு பெண்ணுக்கு தகப்பன் வீடு தாய் வீடெல்லாம் விட்டுட்டு புருஷனோடு வாழ்வதுதான் பெரிய பாக்கியம். அதே போல இந்த பிரபஞ்சத்தை விட்டு, இந்த பொல்லாத உலகத்தை விட்டு நாம் மணவாளனாகி இயேசுவோடு வாழ்வதற்கு மிகுந்த விருப்பம், தாகம். பவுலுடைய ஒரு காரியத்தை கவனிங்களேன். அவர் சொல்றாரு, என்ன சொல்றார் அப்படின்னா, சர்ப்பமானது ஏவாளை தன்னுடைய தந்திரத்தினாலே வஞ்சித்தது போல நீங்களும் வஞ்சிக்கப்பட்டு போய்விடக்கூடாது என்பதுதான் அதனுடைய காரியம். வஞ்சிக்கிற ஆவிகள் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வஞ்சிக்கிற ஆவிதான். அழகாக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. தான் காரியம் நிறைவேறும் வரைக்கும் அந்த அன்பு இருக்கும், அந்த பாசம் இருக்கும், அந்த பேச்சு இருக்கும், உறவுக்கும். ஆனா காரியம் முடிந்த பிறகு எல்லாமே வீணாய் போய்விடும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் உட்கார்ந்து அழுவதற்கு காரணம் தெரியுமா? பேசி பேசி மயக்கி, அந்த சீகேமூர்காரன் தீனால பேசிதான் மயக்கினான். அவளுடைய மனசுக்கு ஏற்றபடி பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் ஒரு ஊழியக்காரனுடைய வாஞ்சை, வைராக்கியம், தாகம், துடிப்பு எல்லாம். ஆனம்னாலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? கற்புள்ள கன்னிகையாக என்னை உருவாக்கும் ஆண்டவர்னு ஒப்பு கொடுப்போம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான அந்த காலவெளியில ஆண்டவரே, கிறிஸ்துவுக்காக கற்புள்ள கன்னியாக உருவாக்க பவுல் போல பரிசுத்தவான்கள், பவுல் போன்ற பரிசுத்தவான்கள், தியாகமுள்ளவர்கள் இன்றைக்கு எழும்ப வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படிப்பட்ட சபை மக்களை கற்புள்ள கன்னிகையாக உருவாக்கி கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு நியமிக்க தேவ வைராக்கியம் ஒவ்வொரு ஊழியக்காரன் உண்டாகட்டும். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. நன்மை கிருபையும் தோட்டம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.